வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrisefotos YouTube channel மூலமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆலய விசேஷத்தில் இன்று நாம் காண இருப்பது அருள்மிகு ஸ்ரீ ஓம் சக்தி நாகவல்லி அம்மன் திருக்கோவில். இவ்வாலயம் பெரியார் நகர், கொரட்டூர், சென்னை இடத்தில் அமைந்துள்ளது. இந்த அம்மன் நாற்பத்தைந்து வருடம் முன்பாக அவதரித்தவர். முதலில் சிறிய கொட்டகை அமைத்து பக்தர்கள் வழிபாடு செய்தனர். இவ்வாலயத்தில் ராஜகோபுரம் கிடையாது. நாகவல்லி அம்மனின் திருவுருவச் சிலை கோபுரமாக இருக்க வேண்டிய இடத்தில் பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். இருபத்தாறு அடியில் நாகவல்லி அம்மன் சிலை மிக பிரம்மாண்டமாக காட்சி தருகின்றது. மிக தொலைவிலிருந்தும் இந்த கோபுர அம்மனை தரிசிக்கலாம். அம்மன் அவதரித்த இடத்தில் ஒரு புற்றும் புற்றிருந்ததால் தான் நாகவல்லி அம்மன் அவதரித்ததாக கூறுகிறார்கள். இன்றளவும் அந்த புற்றினை அவ்வாறே பராமரித்து வருவதாக கூறுகிறார்கள். நாகவல்லி அம்மனுக்கும் புற்றிற்கும் மிகவும் சக்தி உள்ளதாக கூறுகின்றார்கள். புதியதாக கட்டப்பட்ட ஆலயத்திற்கும் முதன் முதலில் தோன்றிய ஆலயத்திற்கும் இடையே புற்று அமைந்துள்ளது. இது மிகவும் அரிதான ஒரு விசேஷமாகும்.
பன்னெண்டு வருடம் முன்பு ஒரு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. பகுதி மக்கள் அனைவரும் ஒன்று கூடி திருவிழாவில் கலந்து கொண்டு அம்மனின் அருளாசியை பெற்று சென்றனர். முதலில் நாகவல்லி அம்மனின் சிலைதான் பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். பழைய இடத்தில் பெரிய நாகவல்லி அம்மன் தான் இருந்ததாக கூறுகின்றார்கள். தற்போது உள்ள ஆலயத்தின் நடுவே பழைய புற்றும் அதற்கு பின் பழைய கோவிலும் உள்ளது. இன்றளவும் அங்கு பூஜைகள் நடைபெறுகின்றது. பால்முனீஸ்வரர் ஆலயத்தின் வெளியே பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். ஒவ்வொரு ஆண்டும் திருவிழா தொடங்கும் போது முனீஸ்வரரை வழிபாடு செய்த பின்புதான் திருவிழா காப்பு கட்டுதல் நடைபெறும். நாம் ஆலயத்தில் நுழைந்தவுடன் மிகப்பெரிய விநாயகர் சிலை நம் முன்னே காட்சி தருகின்றது. நாகராஜ கணபதி என்னும் பெயரில் மக்களுக்கு அருள்பாலிக்கின்றார். இவரது வயிற்றில் சர்ப்பம் சுற்றி உள்ளது போல் அமைந்துள்ளது. இது இங்கு மிகப்பெரிய விசேஷமாக கருதுகிறார்கள். பைரவருக்கென்று தனி சன்னதி உள்ளது. வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமிகளில் இவருக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும். காலபைரவரின் சிலை விநாயகர் சிலைக்கு அருகிலே அமைந்துள்ளது.
ஐயப்பனுக்கு என்று தனி சன்னதி உள்ளது. பதினெட்டு படிகள் வடிவமைத்து அதன் மீது அமர்ந்துள்ளது போல் வடிவமைத்துள்ளார்கள். அவரது சன்னதியின் மேல் இரண்டு புலிகளின் நடுவே ஐயப்பன் அமர்ந்து உள்ளது போல் உள்ளது. சிவபெருமானுக்கு இங்கு தனி சன்னதி உள்ளது. ஐந்து தலை நாகத்துடன் இங்கு காட்சியளிக்கின்றார். ஸ்ரீ நாகாம்பிகைக்கு என்று தனி சன்னதி உள்ளது. ஆடி மாதத்தில் இரண்டாவது வாரம் இந்த அம்மனுக்கு திருவிழா மிக விமர்சையாக நடைபெறும். ஐந்து நாட்கள் நடைபெறும். காப்பு கட்டி தீமிதி திருவிழா முடிந்தவுடன் திருவிழா நிறைவு பெறும். பல பகுதிகளிலிருந்து இவ்வாலயத்திற்கு பக்தர்கள் வருகை புரிகின்றார்கள். வருடத்திற்கு வருடம் பக்தர்களின் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டு வருவதாக கூறுகிறார்கள். இவ்வாலயத்தில் ஒரு வெள்ளை நிற சர்ப்பம் ஒன்று உள்ளது. ஆடி மாத திருவிழாவின் போது ஐந்து நாட்களில் ஒரு நாள் அம்மன் மீது இருந்துவிட்டு செல்லும். அம்மன் மீது உள்ள புஷ்பங்கள் சிதறி கிடைப்பதை வைத்து நாம் கண்டு கொள்ளலாம். இது நிதர்சனமான உண்மை என்று கூறுகின்றார்கள். யாரோ ஒருவர்தான் அந்த சர்ப்பத்தை கண்டதாக கூறுகிறார்கள். யாராலும் அந்த சர்ப்பத்தை புகைப்படம் எடுக்க முடியவில்லை என்று கூறுகிறார்கள். அந்த சர்ப்பம் மறைந்துவிடும் என்றும் கூறுகிறார்கள். எல்லை ஓரமாக உள்ளதால் எல்லை கோவிலாகவும் கருதுகின்றார்கள். திருவிழாவின் போது ஆயிரத்தி ஐநூறு பால்குடம் ஏந்தி பக்தர்கள் ஊர்வலமாக வருகின்றார்கள்.
அருள்மிகு ஸ்ரீ ஓம் சக்தி நாகவல்லி அம்மன் சிரசு மற்றும் முழு திருவுருவச் சிலை மூலஸ்தானத்தில் காணப்படுகின்றது. மிக எழில் கொஞ்சும் அலங்காரத்துடன் மிக கம்பீரமாக காட்சியளிக்கின்றார்.
ஓம் ராஜாய நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே சமேகாமான மகாமாத்யம் காமயந்திர வைஸ்ரவணாய குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. ஓம் தத்புருஷாய வித்மஹே சேனாய வித்மஹே தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத்.
வள்ளி தேவசேனா சமேத முருகர் சிலை பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். சஷ்டி அன்று பக்தர்கள் ஒன்று கூடி கந்த சஷ்டி பாராயணம் புரிகிறார்கள். ஸ்ரீ இடும்பருக்கு தனி சன்னதி உள்ளது. பக்தாஞ்சநேயராக தனி சன்னதியில் அருள்பாலிக்கின்றார்.
பெருமாளுக்கென்று தனி சந்நிதி உள்ளது. பெருமாளின் எதிரே கருடரின் சிலை பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். ஐந்து நாள் திருவிழாவின் போது பெண்களை தீச்சட்டி எடுக்க மட்டுமே அனுமதி வழங்கப்படுகின்றது. தீமிதிக்க அனுமதிப்பதில்லை. ஆண்கள் மட்டுமே தீமிதிக்க அனுமதிக்கப்படுகிறார்கள். இது இங்கு ஒரு விசேஷமாக கருதப்படுகிறது. பிரதி வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை மிக அழகாக அலங்கரித்து சிறிய தேரில் அமர்த்தி பக்தர்கள் அனைவரும் ஒன்று கூடி தேரினை மூன்று முறை உட்பிரகாரம் சுற்றி வந்து பிறகு பூஜைகள் புரிந்து பிரசாத விநியோகம் புரிகிறார்கள். தற்போது நீங்கள் காண்பது அதன் தொகுப்பு. இவ்வளவு அருமையும் பெருமையும் நிறைந்த இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrisefotos யூடியூப் சேனலின் மூலமாக கண்டும் இவ்வாலயத்திற்கு சென்றும் அருள்மிகு ஸ்ரீ ஓம் சக்தி நாகவல்லி அம்மனின் அருளாசியை பெற்று வருவோமாக. நன்றி, வணக்கம்.